அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு அற்புதமான வாசகத்தை நான் சொல்லப் போகின்றேன். அந்த வாசகத்தை பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எழுதணும். இது ஆன்மீக பதிவு அல்ல, உற்சாகத்தை தரக்கூடிய, தன்னம்பிக்கையை தரக்கூடிய ஒரு பதிவு. ஒரு புதிய முயற்சியாக நான் இந்த தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நமது Anandha Oli Foundation சேனலை பின்பற்றி கொண்டிருக்கும் நமது அன்பான சிவசொந்தங்கள், இந்த புதிய முயற்சியை நீங்களும் மேற்கொள்ளுங்க. அடியேனும் இந்த முயற்சியை நான் செய்ய போறேன். இதனால உங்களுக்குள்ள தன்னம்பிக்கை மலரும், நிச்சயம் வெற்றியின் கதவுகள் உங்களுக்கு திறக்கும். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அன்பு அறிவிப்பு. இந்த வருடம் தீபாவளிக்கு இந்த வருடத்தினுடைய லக்ஷ்மி குபேர வசிய குடுவை வைத்து உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை செய்தால் அளப்பரிய நன்மைகளை நீங்கள் அடையலாம். அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். லக்ஷ்மி குபேர குடுவை, இந்த வருடத்திற்கான லக்ஷ்மி குபேர குடுவை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீபாவளின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து இரவு பதினொன்னு ஐம்பதுக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் எழுதலாம். இதற்கு உணவு கட்டுப்பாடு, வேற எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. எல்லோரும் இதை செய்யலாம். ஒரு வெள்ளை நிற பேப்பர் அல்லது ஒரு நோட்டை கூட நீங்க எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு ஒரு அமைதியான இடத்துல அமருங்க. கிழக்கு திசை நோக்கி அமருங்க. அப்படி அமரும் பொழுது முடிஞ்சா சம்மணமிட்டு அமர முடியுமா பாருங்க, அல்லது ஒரு நாற்காலியில சௌகரியமா அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களது முதுகுத்தண்டு நேராக இருக்க வேண்டும், சரிங்களா? அவ்வாறு அமர்ந்து நான் ஒரு வாசகத்தை சொல்றேன். அந்த வாசகத்தை ஐம்பத்தஞ்சு முறை சொல்லிக்கிட்டே எழுதணும். குறிப்பா எழுத ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாவது முறை எழுதி முடிக்கிற வரைக்கும் யார்ட்டையும் பேசக்கூடாது, எழுந்து வேற வேலையை பார்க்க போகக்கூடாது. ஒரே மூச்சா ஐம்பத்தஞ்சு முறை எழுதி முடிச்சுட்டு அந்த பேப்பரை மடிச்சு உங்க வீட்டில் பீரோலையோ அல்லது ஏதாவது ஒரு இடத்துலயோ வச்சிருங்க. இது ஒரு புதிய முயற்சி தான். அது என்ன வாசகம் தெரியுமா? நான் வெற்றி பெறுவேன், ஒருபோதும் வெற்றியை விட்டுத்தர மாட்டேன். இதுதான் அந்த வாசகம். மீண்டும் சொல்றேன், இது ஒரு புதிய முயற்சி. ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீகத்தையே போதித்துக் கொண்டிருக்கும் அடியேன் இனி தன்னம்பிக்கைக்குண்டான சில விஷயங்களையும் உங்களோட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். ஏன்னா தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு ஒரு மனிதன் வேணும் இல்லையா? ஒரு குரு வேணும் இல்லையா? அது நானாக இருக்க விரும்புகின்றேன். நான் வெற்றி பெறுவேன், ஒருபோதும் வெற்றியை விட்டுத்தர மாட்டேன் என்று ஐம்பத்தி ஐந்து முறை சொல்லிக்கொண்டே, மனதிற்குள் சொல்லிக்கொண்டே எழுதுங்கள். எழுதி முடித்து நீங்கள் அந்த பேப்பரை எடுத்து ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க, அந்த நோட்டை எடுத்து ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. இது எழுதி முடிக்கும் போதே உங்களுக்குள்ள ஒரு சிறிய ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை உதயமாகும். தொடர்ந்து நாங்கள் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லித்தரதை பின்பற்றிட்டே வாங்க.
ஒரு கட்டத்தில் நீங்கள் தான் வெற்றியாளன், நீங்கள் தான் சாதனையாளன். நீங்கள் என்ன மாதிரி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கையை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அற்புதமான தகவலை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் நமது Anandha Oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அன்பு வேண்டுகோள், எங்களது அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக உணவு தானங்களை செஞ்சிட்டு இருக்கோம். உங்கள் குடும்பத்தில் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற முக்கியமான நாள்லையும் நினைவு நாள் போன்ற முக்கியமான நாள்லையும் எங்களது அன்னசேவா குழுவின் உணவு தானத்திற்கு பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல Google Pay PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Google Pay PhonePe number, அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.